Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. காலையில் எல்லா மீனுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது காலையிலே எடுத்த வீடியோ. இந்த கடையெல்லாம் ரைட் சைடில் உள்ள கடை, ஃபர்ஸ்ட் இருக்கிற கடைகள் தான் நீங்கள் பார்க்கலாம். வாழை மீன் அவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். பெரிய சைஸு நண்டு இருக்குது. இது ஃபஸ்ட் ரோவில் உள்ள அர்ஜுனோட கடை தான் பாருங்கள். எல்லா மீனுமே நல்லா இருக்குது. சின்ன பாறை, சாலை மீன் எல்லாமே நல்லபடியாக இருக்குது. பார்த்து வாங்கலாம். அப்படியே வரிசையாக போனீங்கன்னா நிறைய கடை இருக்கும் பாருங்கள். இதுதான் இந்த ரைட் சைடில் இருக்கிற ரோ. பின்னாடி வரைக்கும் இருப்பாங்க. அப்புறம் சைடு ரோ இருக்கும். இவங்களும் வலது சைடில் முதல்ல இருக்காங்க. அப்படியே நம்ம போனோன்னா நிறைய கடைகளை பார்க்கலாம். காலையில் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக மீன் இருக்கும். இவங்க எப்போவுமே துண்டு மீன் தான் வச்சுருப்பாங்க. நெடுவா வச்சுருக்காங்க, நெய் மீன் வச்சுருக்காங்க, பாறை வச்சுருக்காங்க. நிறைய மீனோட துண்டு மீன் பெருசு பெருசாக எடுத்துகிட்டு வருவாங்க. யூஸ்வலாக இந்த பெருசெல்லாம் எடுத்துகிட்டு வரவங்க கன்னியாகுமரியில் போய் எடுத்துகிட்டு வருவாங்களாம் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், பெரிய மீன் இருக்குது. அம்பிகா அம்மாட்ட இன்றைக்கி மீன் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஒரே பாட்டு, ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. எப்போவுமே ஆக்டிவாக தான் இருப்பாங்க. பாருங்கள், சால மீன் மட்டும்தான் வச்சுருக்காங்க. இல்லைன்னா நிறைய குட்டை குட்டையாக வச்சுட்டு இருப்பாங்க. இது அருளம்மா அம்மா. அருளம்மா அம்மாவும் இன்றைக்கி மீன் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் உள்ளே இருக்குதுன்னு சொன்னாங்க. எல்லாமே பாறை மீன் தான். மஞ்சள் பாறை வச்சுருக்காங்க, கட் பண்ணி வச்சுருக்காங்க. சின்ன சைஸு மீனுமே இருக்குது. அது ஒரு மீன் எவ்வளோ விலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சில நேரம் சின்ன மீனும் வச்சுருப்பாங்க. இன்றைக்கி எல்லாமே பெரிய மீனாக தான் இருக்குது. இன்றைக்கி அவங்க ஒரு பாட்டு பாடினாங்க. ஆனால் பாட்டு நமக்கு வாய்ஸில் கேட்க முடியல. எல்லாம் ஒரே இரைச்சலாக இருந்து. இல்லைன்னா நான் அந்த பாட்டை தான் வைக்கணும்னு நினச்சேன். சூப்பராக ஒரு பாட்டு பாடினாங்க. இது அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க. இதில் பாட்டு பாடுறாங்க. ஆனால் அதை கேட்கலான்னு நினச்சோன்னா மற்ற சவுண்டில் சுஜினுக்கு சவுண்டெல்லாம் ஒரே சவுண்டாக இருக்குது. அதனால் அவங்க பாட்டே கேட்கல. இன்னொரு நாள் அவங்க பாடுறத அப்படியே நான் போடுறேன். சூப்பராக பாடினாங்க. பாருங்கள், இது அதுக்கு அடுத்தால இருக்கிற கடை தான். இவங்களும் மீனெல்லாம் நல்லா வச்சுருக்காங்க. இன்றைக்கி காலையில் நிறைய மீன் பாக்ஸ் பாக்ஸாக வந்து இறங்குச்சு. பாருங்கள், இது ஒரு பாக்ஸ் அப்போ தான் கொண்டு இறக்குனாங்க. நிறைய கடை இன்னுமே ஓப்பன் ஆகலை, இனி தான் வரும். 10, 10:30க்குமே மீன் வண்டியில் வரும். நான் 9 மணிக்கே போனதுனால நிறைய கடைகள் இன்னும் திறக்கலை. இது வஞ்சிர மீன், நான் எங்கள் ஊர் நெய் மீன். இவங்க மரிய செல்வி அம்மா. மரிய செல்வி அம்மாவும் கத்தியும் கையுமா இருக்காங்க. ஏன்னா இந்த துண்டு மீன் வாங்கினோன்னா அவங்களே கட் பண்ணி நமக்கு குட்டி குட்டி பீஸாக போட்டு தந்துடுவாங்க. அதுக்கு தான் அவங்க ரெடியாக இருக்காங்க. எப்போவுமே பெரிய மீனுக்கு குயின் யாருன்னு கேட்டால் மரிய செல்வி அம்மா தான். எப்பவுமே பெரிய மீன் தான் வச்சுருப்பாங்க. அயலை சின்ன சைஸ் அயலை தான், ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நிறைய இருக்குது.
இவங்கக்கிட்ட மீன் எப்பவுமே அல்டிமேட். ஏன்னா அவ்வளோக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அன்றைக்கி உயிரோடு எல்லாம் மீன் வச்சுருந்தாங்க இவங்க. மீன் அப்படி உயிரோடு இருந்துச்சு, அவ்வளோக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இன்றைக்கி கோழி அமிரல், சென்னைக்காரங்களுக்கு மயில் கொல்லா இருக்குது, வெள மீன் இருக்குது, நவர மீன் இருக்குது, நிறைய இருக்குது. மேரியம்மாவும் துண்டு மீனும் வெள மீன் எல்லாம் வச்சுருக்காங்க. அவங்களுமே பாறை மீனும் வச்சுருக்காங்க. நல்லா தான் இருக்குது. துண்டு போட்டு வச்சுருக்கு. இது கால் துண்டு எவ்வளோன்னு கேட்டால் அதுக்கு ஏற்றாப்புல விலை சொல்லி தருவாங்க. நம்ம விலை பேசி வாங்கலாம். நல்ல மீன் நிறைய இருக்குது. இப்போ கொஞ்சம் காற்று இந்த சைடு. நேற்று நைட்டெல்லாம் பயங்கர மழை. நேற்று டெய்லியுமே கொஞ்சம் மழையும் க்ளவுடியுமா இருந்துச்சு. ஆனால் என்ன நைட் ஃபுல்லாக செம்ம மழையா. மழை நேரத்தில் காற்று இருந்துன்னா மீனுக்கு போகமாட்டாங்க. சில நேரம் கொஞ்சம் மீன் தான் வரும். இன்றைக்குமே மீன் அவ்வளோ மீன் இல்லை. திங்கக்கிழமையெல்லாம் நிறைய வந்திருந்து அது மாதிரி இல்லை, மீன் கம்மியாக தான் இருக்குது. இவங்ககிட்ட கனவா இருக்குது பாருங்கள். இவங்களும் ஒரு மேரியம்மா தான். கனவா இருக்குது. அயலை கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. நிறைய மீன் வச்சுருக்காங்க. இவங்க வெலை மீன் வச்சுருக்காங்க. இன்றைக்கி நிறைய ஆல்மோஸ்ட் எல்லாருக்கிட்டையுமே வெலை மீன் இருந்துச்சு. வெலை மீன் நிறைய பழுத்து போல் இருக்குது, சீசன் போல் இருக்குது. இவங்க எப்போ கேட்டாலும் சிரிச்சுக்கிட்டே தான் பதில் சொல்லுவாங்க. இது வந்து ஜார்ஜ் அண்ணா கடை. ஜார்ஜ் அண்ணா சாய் குடிக்க போனாரா இல்லை மீன் வெட்டி வெட்ட வாங்க போனாரான்னு தெரியல. சில நேரம் மீனை பெரிய மீனை கொடுத்து வெட்டி வாங்கிட்டு வருவாங்க. அயலை மீன் வச்சுருக்காங்க. ஏதோ பாறை மீன் தான், மஞ்சள் பாறை தான் வெட்டி வச்சுருக்காங்க. நிறைய பேர் இங்கேயே தான் டிஃபன் சாப்பிடுவாங்க. வாங்கிட்டு வந்து இல்லை கொண்டு வந்து வீட்டிலேருந்து கொண்டு வந்து இங்கே இருந்து தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா காலையிலேயே தொடங்கிரும் பார்த்தீங்களா. தினேஷ் தம்பி ஒரே சந்தோஷத்தில் இருக்கார். பெரிய வாழை வச்சுருக்காரு. சூரை மீன், கேரச்சூரை, பாறை எல்லாமே இருக்குது. வாழை சுண்ணாம்பு வாழை பெரிய சைஸாக இருக்குது. ஒரே பாட்டு தான் இன்றைக்கி அவர். நிறைய நல்ல மீன். அவர் ஒரே சவுண்டு போட்டுட்டு தான் இருக்கார். ரொம்ப ஹாப்பியாக இருக்கார் பாருங்கள். எல்லாமே ஆனால் நல்ல மீன், பெரிய ஃப்ரெஷ்ஷாக இருந்து இவங்க பின்னாடி இருந்தாங்க இன்றைக்கி. சில நேரம் ஒவ்வொருத்தரும் ஸ்டால் வேறு அப்பப்போ மாறிக்கிட்டே தான் இருப்பாங்க. அன்றைக்கி யார் வரலையோ, எது கடை அவைலபிளாக இருக்கோ அந்த மாதிரி தான் அலாட்மெண்ட் கொடுப்பாங்க போல் இருக்குது. இன்றைக்கி இவங்க பின்னாடி வரிசையில் இருந்தாங்க. காலையில் வந்தீங்கன்னா ஒரு சுற்றி சுற்றி மண்டே மார்க்கெட்டை பார்த்துட்டு நமக்கு இஷ்டமான நம்ம காசுக்கு ஏற்றாப்புல உள்ள மீன் ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்கலாம். காலையில் 12 மணிக்குள்ளே வந்தீங்கன்னா எல்லா கடையுமே ஓப்பனாக இருக்கும். இருட்ட இருட்ட எல்லா கடையும் இருக்கும். ஆனால் போக போக மீன் தான் கொஞ்சம் குழைய ஆரம்பிச்சிரும். அதனால் காலையிலே வாங்க ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த புது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.